இந்த இந்த பாருங்க, அவுட்ரு இப்போ சாக்பீஸ் மார்க் பண்ணிருக்க பாருங்க, அவுட்ரு எப்படி அடிக்குது பாருங்க. இப்போ அந்த மேல் அவுட்ரு எடுத்தால் தான் உங்களுக்கு அந்த ரவுண்டு வரும். இப்போ அதை பாருங்கள், அவுட்ரு ஓவலாக கொடுத்து பாருங்கள். இந்த மேல் அவுட்ரு எடுத்தால் தான், அந்த பாருங்கள், மேல் அவுட்ரு எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த இது லெவல் கிடைக்கும். இல்லைனாக்கா அப்படியே அந்த ரவுண்டு அவுட்ரு வந்து கரெக்டாக ஆகாது. ரெண்டு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள், உள்ளே விட்டுரும் வெளியே விட்டுரும். அந்த மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். சுற்றுப்பா இப்போ ரஃப்பாக பண்ணியிருக்கு. மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு ரஃப்பாக. அப்புறம் மீதி மேல் ஃபினிஷிங் முடித்து பாலிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் அந்த கட்டையை. உள்ள வேலை ரஃப்பாக முடிச்சாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். அது ஓட கொடுப்போம் பாருங்கள். அவுட்லாம் மாறி பாருங்கள், ஓரளவு கரெக்ட் பண்ணி உள் ஃபினிஷிங் முடிச்சாச்சு பாருங்கள். வேலை இன்னும் ரஃப்பாக இருந்தது, இப்போ ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். பாட்டெலாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், ரவுண்ட்லாம் எப்படி ஆயிடுச்சு. ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். அந்த ஒசூர் வந்து அந்த கட்டை சுற்றுப்பா உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சு போச்சு பாருங்கள். அடுத்தது மேல் ஃபினிஷிங் வேலை முடிச்சுட்டு காமிக்கிறேன். மேல் ஃபினிஷிங் வேலை ரஃப்பாக முடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ பட்டசலை போட்டுட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில்.